ஸ்ரீசைலம் பனிரெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுள் ஒன்றான மல்லிகார்ஜுன சுவாமி பிரம்மராம்பா தேவி கோயில் பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் தேவியின் கழுத்து விழுந்த பீடமாகவும் உள்ளது. ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீசைலம் நல்லமலை வனப்பகுதியின் நடுவில் கிருஷ்ணா நதிக்கரையில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு சிவன் மல்லிகார்ஜுன சுவாமியாகவும் பார்வதி தேவியார் பிரம்மராம்பா தேவியாகவும் நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றனர். இந்த தலத்தில் மல்லிகார்ஜுன சுவாமி மற்றும் பிரம்மராம்பா தேவியின் சிலை சுயம்புவாக தோன்றியதாக சொல்லப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் என மூவராலும் பாடப்பட்ட சிறப்புமிக்க ஸ்தலமாக இந்த ஸ்ரீசைலம் விளங்குகின்றது. இந்த தலத்தில் பிறந்த நந்திதேவர் தவமிருந்து சிவபெருமானை சுமக்கும் பாக்கியம் பெற்றார். இந்த மலை நந்தி பகவானே என்று நம்பப்படுகிறது. கௌதம முனிவரின் தவத்தால் மூழ்கிய கங்கை நதி மல்லிகார்ஜுனன் கோயில் அருகில் பாதாள கங்கையாக வெளிப்படுகிறது. இதில் நீராடுவதால் பாவங்களை கங்கை போக்குகிறாள் என்பது நம்பிக்கை. மாடு மேய்க்கும் சிவபக்தரான மல்லண்ணாவின் இறை பக்திக்கு இறங்கி வந்த சிவபெருமான் இந்த புனித ஸ்தலத்தில் அவருக்கு மல்லிகார்ஜுனனாக காட்சியளித்ததாகவும் வரலாறு. சத்ரபதி சிவாஜி இங்குள்ள பிரம்மராம்பா தேவியை வழிபட்டு தேவி பவானி உருவம் கொண்டு சிவாஜிக்கு வீரவாளை பரிசளித்த தலமாகவும் இந்த ஸ்ரீசைலம் விளங்குகிறது. சிவாஜி அந்த வாளை பெற்று எதிரிகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி தனது ராஜ்யத்தை நிறுவியதாக சொல்லப்படுகிறது. இந்த பன்னிரண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் கைலாயம் முதலிடம் என்றால் நந்தி அவதரித்த ஸ்ரீசைலம் இரண்டாம் இடம் வகிக்கிறது. அது மட்டுமில்லாமல் அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இதன் மற்றுமொரு சிறப்பு என்னவென்றால் சிவன் சன்னதி கீழே இருக்க பிரமராம்பாள் சன்னதியானது முப்பது படிகள் உயர்ந்து உயரத்தில் அமைந்துள்ளது மிகவும் விசேஷமாகும். இதில் மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால் அர்ஜுனன் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் பெற்ற இடமாகவும் இந்த தலம் விளங்குகின்றது. ஸ்ரீசைலத்தின் சிகரத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சாட்சி கணபதி திருக்கோயில் உள்ளது.
மகாவிஷ்ணுவானவர் விநாயகரின் உருவத்தில் உட்கார்ந்திருக்கின்றார். இந்த கணபதி தன்னை காண வரும் பக்தர்களில் யார் மோட்சத்திற்கு செல்லும் அருகதை உள்ளவர்கள், யார் இல்லாதவர்கள் என கைலாசத்தில் உள்ள சிவபெருமானிடம் ஒரு பட்டியல் போட்டு கொடுப்பதால் இவரை சாட்சி கணபதி என்பர். எனவே பக்தர்கள் தமக்கு மோட்சம் கிட்ட வேண்டும் என்று கூறி சாட்சி கணபதியை வணங்கிய பின்னே ஸ்ரீசைலம் வாயில் நுழைகின்றனர். ஒரு முறையாவது இந்த மல்லிகார்ஜுனாவின் தரிசனத்தை காண ஸ்ரீசைலம் சென்று பெருமானின் அருளையும் அம்பாளின் ஆசியையும் பெற்றுயுமாறு வேண்டி விரும்பி கேட்டு விடை பெறுகின்றோம். மீண்டும் ஒரு அற்புத தலத்தோடும் அதிசய தகவலோடும் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.